அதிமுக கூட்டணிக்கு வந்தால் லாபம் கிடைக்கும், இடங்கள் கிடைக்கும் என்றும் முன்னாள் அமைச்சர் Jayakumar கூறிய நிலையில் திமுக கூட்டணி என்ற நிலைப்பாட்டில் இருந்து மாற ஒருபோதும் வாய்ப்பு இல்லை என விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் Thirumavalavan பதிலடி கொடுத்துள்ளார்.
இன்னும் காங்கிரஸ் முடியல, விசிகா முடியல, இன்னும் வந்து சில கட்சிகளை முடியல என்னும்போது அது அவங்களுடைய பிரச்சனை. ஆனால் எங்களை பொறுத்தவரை எங்களுடைய அடையாளம் என்பது தனித்தன்மையோடு எப்போதுமே வந்து இருக்கின்ற அடையாளம். அந்த வகையில் வந்தால் வந்தால் வரவேற்போம் இல்லையா, வரலன்னா அதை பற்றி don't care. நாங்கள் வந்து எல்லா லெவல்லையும் பார்த்தீங்கன்னா மக்கள் பொறுத்தவரை இன்றைக்கி வந்தால் அவங்களுக்கு தான் இப்போ லாபம், அவங்களுக்கு தான் வந்து இடங்கள் கிடைக்கும்.
எங்களை பொறுத்தவரையில் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவை வீழ்த்துவதுதான் முதன்மையானது. தனிப்பட்ட முறையிலே எங்களின் விருப்பு வெறுப்பு என்கிற அடிப்படையில் ஒரு முடிவை எடுக்கிறாங்க ஒருபோதும் முயற்சிக்க மாட்டோம். நாட்டு நலன் கருதி, மக்கள் நலன் கருதி இந்த தேர்தலை ஒரு கருத்தியல் போராகவே நாங்கள் அணுகுகிற காரணத்தினால் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான கூட்டணியில் நாங்கள் தொடர்ந்து ஐந்தாண்டுகளுக்கு மேலாக பயணித்து வருகிற நிலையில் அந்த நிலைப்பாட்டிலிருந்து ஒருபோதும் மாறுவதற்கு வாய்ப்பில்லை. போட்டியிடக்கூடிய தொகுதிகளின் எண்ணிக்கை விரும்பியது போல் இருக்கலாம் அல்லது விருப்பத்திற்கு மாறாகவும் இருக்கலாம். எங்கள் விருப்பத்தை விடவும் பாஜகவிடமிருந்து இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்பது மேலானதாக இருக்கிறது என்று நாங்கள் நம்புகிறோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.